ஆரம்ப காலகட்டத்தில் பாம்பேக்கு மட்டும்தான் போகணும், ஹிந்தியில் மட்டும்தான் கிளாஸ் நடக்கும். இவர் நல்லா மிதிச்சிருக்கார். உடனே எல்லாரும் கூப்பிட்டு என்ன மிதி ஒன்ன மிதின்னு சொன்னோன்னு இவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் இல்லைன்னா healer baskar இல்லை. முதல் முதல்ல எனக்கு ஒன்றுமே தெரியாதப்போ ஒரு சீடன் செய்ததை பார்த்து ஒரு குருநாதர் வா சூப்பராக இருக்குன்னு சொல்லி ஒரு பாயிண்ட்டை சேர்த்திட்டு அந்த பாயிண்ட்டுக்கு பேர் இவர் சிறந்த சேவையை செஞ்சிட்ருக்கிறாரு. அதை நாமெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாரும் வாழ்த்தணும், பாராட்டணும், அவருக்கு நாம் மரியாதை கொடுக்கணும். அதாவதுங்க, கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா முதுகு வலி கால் வலின்னா என்ன பண்ணுவோம்? வாழ்க வையகம். நண்பர்களே, ஊட்டி ராமன்ஜி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். என் குருநாதரின் குருநாதர். அவரை வாழ்த்துவதற்காக பாராட்டுவதற்காக இந்த பதிவு. நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அவரை பற்றி. ஊட்டியை சார்ந்த ராமன்ஜின்னு ஒருத்தர் இருக்கிறார். இவர் சிறந்த சேவை செஞ்சிட்ருக்கிறார். அதை நாமெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாரும் வாழ்த்தணும், பாராட்டணும், அவருக்கு நாம் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுடைய நோக்கம். திரு ராமன்ஜி அவர்கள் என் குருநாதரின் குருநாதர். எனது குருநாதர் கோவை கவுண்டம்பாளையம் ரங்கராஜ் ஜி. அவர் இல்லைன்னா healer baskar இல்லை. முதல் முதல்ல எனக்கு ஒன்றுமே தெரியாதப்போ ரங்கராஜ் கோயம்புத்தூரில் கவுண்டம்பாளையத்தில் அவர்கிட்ட தான் போய் நிறையா விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். அவரு தான் அவரது குருநாதர்களையெல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சார். பொதுவாக ஒரு குருநாதர் என்ன பண்ணுவார்னா, தான் எங்கே கற்றுக்கிட்டேன்னு யார்ட்டையும் சொல்ல மாட்டார். இவங்கெல்லாம் நல்ல குருநாதர்கள், தான் எங்கே கற்றுக்கிட்டேங்கிறத சொன்னால் நல்ல குருநாதர்கள். திரு ரங்கராஜ்ஜி தான் டாக்டர் ஃபசூல் ரஹ்மானை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். இயற்கை குமார் ஐயாவை அறிமுகப்படுத்தி வச்சார். அதே மாதிரி ராமன்ஜி அவர்களை அறிமுகப்படுத்தி வச்சார். ராமன்ஜிங்கிறவர் 2000 வருஷத்தில் பாம்பேல போய் 4 மாதங்கள் neurotherapy அப்படிங்கிற வைத்தியம் கற்றுக்கிறாரு. neurotherapy அப்படின்னு என்னென்னா, டாக்டர் லெஜபதி ராய் மெஹ்ரா அப்படின்னு பாம்பேல ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு வைத்தியம் கண்டுபிடிச்சார். அதாவதுங்க, கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா முதுகு வலி கால் வலின்னா என்ன பண்ணுவோம்? படுத்துட்டு சின்ன குழந்தைய கூப்பிட்டு, எப்பா கொஞ்சம் முதுகில் மிதியேன், மிதிப்பாங்கங்க. இப்படி டாக்டர் லஜபதி ராய் மெஹ்ரா அப்படிங்கிறவர் சின்ன வயசில் என்ன பண்ணியிருக்காங்க, இவரை கூப்பிட்டு எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, மிதிக்க சொல்லியிருக்காங்க. இவர் நல்லா மிதிச்சிருக்காரு. உடனே எல்லாரும் கூப்பிட்டு என்ன மிதி ஒன்ன மிதின்னு சொன்னோன்னு இவர் என்ன பண்ணிட்டாரு, முழு நேரமாக புத்தி ரத்தம் நாடி நரம்புல எங்கே மிதிச்சா எந்த வியாதி குணமாகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாரு. neurotherapy அப்படிங்கிற வைத்தியம் என்னன்னா, ஒரு உறுப்பில் பிரச்சனை இருந்தால் அந்த உறுப்புக்கு ரத்த ஓட்டத்தை எப்படி செலுத்துறது, எங்கே கால் வச்சு எங்கே கை வச்சு எவ்வளோ மாத்திரையில் எப்படி ப்ரெஸ் பண்ணுனா ஒரு உறுப்புக்கு ரத்த ஓட்டம் போகும் அப்படிங்கிற ஒரு வைத்தியம்தான் neurotherapy அப்படிங்கிற வைத்தியம். இதை உருவாக்கியவர் டாக்டர் லஜபதி ராய் மெஹ்ரா, மும்பை. ராமன்ஜி அவர்கள் 2000 வருஷத்தில் பாம்பேயில் போய், இப்போது எல்லா ஊர்லேயும் அந்த ட்ரைனிங் நடக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் பாம்பேக்கு மட்டும்தான் போகணும், ஹிந்தியில் மட்டும்தான் கிளாஸ் நடக்கும். இப்போ பல மொழிகளில் கிளாஸ் நடக்குது. இவர் பாம்பேயில் போய் ஹிந்தி கற்றுக்கிட்டு ஹிந்தியில் டாக்டர் லஜபதி ராய் மெஹ்ரா கிட்ட 4 மாதங்கள் ட்ரைனிங் எடுத்தார். எடுத்துகிட்டு வந்து அப்பிருந்து இப்போ வரைக்கும் 24 வருடமாக ஒரு சேவையாக இதை செய்து வருகிறார். எனவே அவருக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். டாக்டர் லஜபதி ராய் மெஹ்ராவுடைய லட்சியம் என்னன்னா, கிராமத்துக்கு ஒரு நியூரோதெரபிஸ்ட் இருக்கணும், neurotherapy தெரிஞ்சவங்க இருக்கணும் அப்படிங்கிறது தான் டாக்டர் லஜபதி ராய் மெஹ்ராவுக்குள்ள கனவு. ஆனால் ராமன்ஜியோட கனவு என்னன்னா, வீட்டுக்கு ஒரு neurotherapy இருக்கணும் அப்படிங்கிறது இவர் கனவு. கனவு மட்டும் இல்லாமல் அதை செயலில் இறங்கி இதுவரை சுமார் 5000 பேருக்கு மேலே neurotherapy அப்படிங்கிற வைத்தியத்தை கற்றுக் கொடுத்துருக்கார். வீடு வீட்டுக்கு போவாருங்க, டோர் டு டோர், நோயாளிகள் வீட்டுக்கே போய் சிகிச்சை கொடுக்குறார். ஃபோன் வச்சுருக்காரு, யார் ஃபோன் பண்ணாலும் பதில் சொல்லுவார். பொதுவாக நீங்கள்லாம் நிறைய வைத்தியம் போகிறீங்கல்ல, 5 லட்சம் 10 லட்சம் 50 லட்சம் பணம் கட்டி பெரிய பெரிய மருத்துவமனைக்கு போகிறீங்கல்ல, அங்கே உங்களுக்கு ஆப்ரேஷன் செய்கிற உங்களுக்கு பார்த்துக்கிற டாக்டருடைய ஃபோன் நம்பரோ இமெயில் ஐடியோ டேரெக்டாக கொடுத்துருக்காங்களா? இவ்வளோ பணம் கட்டுறீங்க, கூப்பிட்டு பேச முடியாதுங்க. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா healerbaskar@gmail.com, healerbaskar@gmail.comக்கு இமெயில் பண்ணால் என்னோடய ஃபோனில் டைரெக்டாக பார்த்து ஒரு நாளைக்கு 100 முதல் 300 பேருக்கு பதில் சொல்கிறேங்க. பல பேர்த்துக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேங்க, பல பேர்த்த கூப்பிட சொல்கிறேங்க. அந்த மாதிரி ராமன்ஜி அவர்கள் அவருக்கு ஃபோனுக்கு யார் பேசினாலும் பதில் சொல்லுவாருங்க. இது ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல மருத்துவருடைய அடையாளம் என்னென்னா கம்யூனிகேஷன் இருக்கணும்.
இப்படி திரு ராமன்ஜி அவர்கள் சுமார் 5000 பேருக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்து டீச்சராக, ட்ரைனராக, சிகிச்சையாளராக மாற்றிருக்காருங்க. சுமார் 5000 பேர் ராமன்ஜி ஐயா கிட்ட neurotherapy படித்து சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளோ பெரிய வேலை. எனவே திரு ராமன்ஜி அவர்களுக்கு அவரது சேவைக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து அவரை பாராட்டுவோம். நான் அவர்கள் தலை வணங்குகிறேன். அவரது அந்த செயலை நாம் எல்லாரும் பாராட்டுறோம், வாழ்த்துறோங்க. பொதுவாக இந்த மீடியா இருக்கு இல்லைங்களா, மீடியா என்ன பண்ணுன்னா உயிரோடு இருக்கிற யாரையும் பாராட்டாதுங்க. நானும் பார்க்குறேன், உயிரோடு இருக்கும் பொழுது எந்த மீடியா, டிவி, நியூஸ் பேப்பரு அவங்கள பற்றி நல்லபடியாக பேசுகிறதே இல்லைங்க. செத்தா போதுங்க, என்று இவர் செத்து விட்டார், அது யாராக இருக்கட்டும், சினிமா நடிகராகட்டும், சாமியாராகட்டும், யாரோ ஒருத்தருங்க, உடனே ஒரு வாரத்துக்கு பேசுவாங்க, அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுமா. ஆனால் உயிரோடு இருக்கும் பொழுது எத்தனை பேர் பேசுனாங்க? புரிந்து கொள்ளுங்கள், யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்க உயிரோடு இருக்கும் பொழுது அவங்க சேவையை பாராட்டி எல்லாரும் அதுக்கான மரியாதை செய்கிறது தான் பண்பு, நல்ல பண்பு. எனவே தயவு செய்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே நீங்கள் neurotherapy அப்படிங்கிற சிகிச்சையை ராமன்ஜி அவர்கிட்ட கற்றுக்குங்க. அவர் வருஷம் வருஷம் நடத்திக்கிட்டே இருக்கிறார். 2000 ரூபாய் ஃபீஸுங்க neurotherapy கற்றுக்கிறதுக்கு 2000 ரூபாய் கட்டணம், ப்ளஸ் குரு தட்சணை. நீங்கள் பார்த்து விருப்பப்பட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். வெறும் 2000 ரூபாய்க்கு neurotherapy அப்படிங்கிற ஒரு அருமையான மருந்தில்லா மருத்துவத்தை ராமன்ஜி அவர்கள் பல வருடமாக கற்றுக் கொடுத்து வருகிறார். இந்த வீடியோ பார்க்குற அக்குபஞ்சர், முத்ரா, ரேக்கி, பிராணிக் ஹீலிங், மலர் மருந்து செய்ய படித்தவங்க, ரேக்கி, ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேத, ஆங்கில மருத்துவர்கள் யாரெல்லாம் வந்து இந்த ஹீலர்ஸ், டாக்டர்ஸ், மருத்துவத்துறையில் இருக்கிறீங்களோ நீங்கள் எல்லாருமே ஒரு 2000 ரூபாய் செலவு பண்ணி கொஞ்சம் நேரம் எடுத்து திரு ராமன்ஜி அவர்கிட்ட neurotherapy அப்படிங்கிற படிப்பையும் படிச்சிட்டிங்கன்னா குறிப்பாக ஸ்பெஷல் சைல்டுக்கு நல்ல சிகிச்சை கொடுக்கலாங்க. நிறைய நோய்கள் குணமாகுங்க. மருந்தில்லா எளிய வைத்தியம் neurotherapy. நியூரோதெரப்பின்னு சொல்லும் பொழுது ஏதோ பெருசாக இருக்கும், சாதாரண எளிமையான வைத்தியங்க, எல்லாருமே கற்றுக்க முடியுங்க, ரொம்ப ஈஸியானதுங்க. எனவே ராமன்ஜி அவர்களை எனக்கு அறிமுகப்படுத்திய ரங்கராஜ் ஜி அவர்களுக்கு நன்றி. ரீசண்டாக ராமன்ஜி அவர்கள் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் எனக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்த, அவர் கூடவே இருந்து பல்வேறு மாவட்டங்களில் இந்த பணி செய்து கொண்டிருக்கும் குளித்தலை அபிராமி அவர்களுக்கு நன்றி. நண்பர்களே, எனவே நீங்கள் ராமன்ஜி அவர்களோட தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டு பேசலாங்க. ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
87232 78 927 87 232 78927 87232. இந்த எண்ணம் தொலைபேசியில் பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு முறை அவர்கிட்ட பேசுங்க, வைத்தியம் கற்றுக்குங்க, அவரை பாராட்டுங்க, வாழ்த்துங்க. சிறந்த பணி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. எனவே திரு ஊட்டி ராமன்ஜி ஐயா அவர்களுக்கு healer baskar ஆகிய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். தலை வணங்குகிறேன். உங்கள் சேவை மிகச்சிறந்த சேவை, பாராட்டுக்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு தேவையான அனைத்து சக்திகளையும் கொடுப்பாராக. யூடியூப்பில் போனீங்கன்னா இயற்கை மருத்துவம் நரம்பியல் சிகிச்சைன்னு டைப் பண்ணி பாருங்கள். யூடியூப்பில் இயற்கை வைத்தியம் நரம்பியல் சிகிச்சை தமிழில் டைப் பண்ணிவிட்டு இங்கிலீஷில் மிஸ்டர் ராமன் சீனியர் கன்சல்டன்ட் நியூரோதெரப்பின்னு போட்டிங்கன்னா இவர் பேசின சில வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ராமன்ஜி நியூரோதெரப்பின்னு போட்டாவே சில வீடியோக்கள்ஸ் வரும், பாருங்கள். எனவே நண்பர்களே, இந்த ராமன்ஜி அவரோட இன்னொரு முக்கியமான சிறப்பு ஒன்று இருக்குதுங்க. அவர் ஏன் நான் பாராட்டுறேன்னா, டாக்டர் லஜபதி ராய் மெஹரா தான் இந்த நியூரோதெரப்பிங்கிற வைத்து கண்டுபிடிச்சார். நல்லா கவனிங்க, இவர் ஏன் நான் பாராட்டுறேன்னு. சண்டிகரில் ஒரு தடவை ஒரு neurotherapy சிகிச்சை நடந்துட்டு இருக்கும் பொழுது ராமன்ஜியும் இருக்கிறாரு, டாக்டர் லஜபதி ராய் மெஹர் இருக்கார், ரெண்டு பேரும் சேர்ந்து சிகிச்சையில் கொடுத்துட்டு இருக்கும் பொழுது, பொதுவாக இந்த நியூரோதெரப்பியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புள்ளியும் ஆர்கன் சம்மந்தப்பட்ட பேராக இருக்கும். அந்த உறுப்பு சம்மந்தப்பட்ட பேர் தான் வச்சிருப்பார் டாக்டர் லஜபதி ராய் மெஹரா. ராமன்ஜி அவர்கள் எந்த அளவுக்கு நியூரோதெரப்பியை உள்வாங்கி செஞ்சிருந்தாருன்னா, புதுசாக அவர் ஒரு பாயிண்ட் கண்டுபிடிச்சிருக்கிறார். அந்த பாயிண்ட்டை பார்த்து பாருங்க, ஒரு சீடன் செய்ததை பார்த்து ஒரு குருநாதர் வா சூப்பராக இருக்குன்னு சொல்லி ஒரு பாயிண்ட்டை சேர்த்திட்டு அந்த பாயிண்ட்டுக்கு பேர் ராமன் பாயிண்ட் வச்சிருக்காருங்க. அப்போ எப்படிப்பட்ட ஒரு நபர், கற்றுக் கொடுத்த குருநாதரே அவர் கண்டுபிடிச்ச அந்த பாயிண்ட்ஸில் ஒரு பாயிண்ட்டை சீடன் பேர் வைக்கிறாருன்னா எப்பேற்பட்ட சீடனாக இருப்பார் இவர். ராமன் ஜி, ராமன் பாயிண்ட் ஒரு பாயிண்ட் இருக்குதுங்க நியூரோதெரப்பியில். அதை வச்சது இவங்க வச்சுக்கல, ஒரு குருநாதர் இறந்ததுக்கப்புறமா இவங்களா வச்சுக்கலைங்க, அந்த குருநாதரே அந்த பேர் வச்சுட்டு கிளாஸ் நடத்துகிறார். எனவே அப்பேற்பட்ட சிறப்பான ராமன்ஜி ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஐயா உங்கள் பணி சிறக்கட்டும், மனமாற மனமாற வாழ்த்துகிறேன். ஐயாவுடைய தொலைபேசி எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. சிகிச்சை ஏதாவது நீங்கள் வேணும்னா உங்களுக்கு வாங்கிக்கங்க. அவர்கிட்ட படிப்பு படியுங்க, அவரை பாராட்டுங்க, வாழ்த்துங்க. இதுபோல் நல்ல காரியம் செய்யும் நபர்களை நாம் ஆதரிப்பது தான் நமது வேலை.
கெட்ட காரியத்தை பற்றி திரும்ப திரும்ப பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ணி அதில் நம்ம மன உளைச்சலாக இல்லாமல் இனிமேல் நாம் நல்ல காரியங்களை வளர்த்துவோம். அப்படி வளர்த்தும் பொழுது இந்த நாடு, சமுதாயம், ஊர் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இதுதான் கடந்த 20 வருடமாக நாம் செய்து கொண்டிருக்கும் வேலை. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.